நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னரான இடைக்கால வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான சேவைக்கான புதிய ஏற்பாடுகளை அங்கீகரிப்பதே இதன் நோக்கமாகும். இடைக்கால வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் இன்றும் நாளையும் பாராளுமன்றத்தில் இடம்பெறும். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னரான இடைக்கால வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான சேவைகளுக்கான புதிய ஏற்பாடுகளை அங்கீகரிப்பதே இதன் நோக்கமாகும். இடைக்கால வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் இன்றும் நாளையும் பாராளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் நீண்ட காலமாக வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்தனர். சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகநாதன் குகதாசன், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவிந்திரன் கோடீஸ்வரன், இளைய தம்பி ஸ்ரீநாத் துரைராச ரவிகரன் ஆகியோர் இதன்போது கலந்து கொண்டனர். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான தீர்மானம் நேற்று பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் நேற்று முன்தினம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையும், நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஐந்து மணி வரையும் இரண்டு நாள் விவாதமாக நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இலங்கை கடற்படை மற்றும் இந்திய கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையின் பின்னர் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோ ஐஸ் போதைப் பொருளுடன் அரபிக்கடலில் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் என சந்தேகிக்கப்படும் பதினோருவரையும் தடுத்து வைக்க கொழும்பு பிரதான நீதிவான் திலிந்த கம்பகே நேற்று அனுமதி அளித்துள்ளார். சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட முன்னூற்றி ஐம்பது கிலோ எண்ணூற்றி இருபத்தி எட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளை அரசாங்க பகுப்பாய்வுக்கு அனுப்பி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நவம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகளில் இந்திய கடற்படையினருடன் இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கடந்த இரண்டாம் திகதி கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டு மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு முன்னர் போதைப்பொருள் வணிக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் அடுத்த கட்ட விசாரணைகளுக்காக நீ எதிர்வரும் ஒன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார்.
சுற்றுலா பயணிகளின் வருகையை அடுத்து ஆண்டு முதல் மூன்று மில்லியன்களாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் சமிந்த ரணசிங்க நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அதன் மூலம் நாட்டுக்கு ஐந்து பில்லியன் டாலர் வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கை மீதான விவாதத்தின் இரண்டாம் நாளான இன்று பிரதி அமைச்சர் தெரிவித்தார். நேசன் பிரிண்டிங் பிரச்சாரம் என்ற திட்டத்தை நடத்தி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து பத்து பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம் என்று பிரதி அமைச்சர் கூறினார். முப்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் செலவில் எம்பிலிப்பிட்டியவில் நிர்மாணிக்கப்பட்ட தானிய சேமிப்பு நிலையமும் பல கோடி ரூபாய் பெறுமதியான இயந்திரங்களும் பயன்பாடின்றி நாசமாகி வருவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் நிதி மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர தலைமையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் திகதி அப்போதைய நீதி மற்றும் சிறைச்சாலை மறுசீரமைப்பு அமைச்சர் தலத ஆத்துக்கொல்லவின் ஒத்துழைப்புடன் இந்நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த தானிய சேமிப்பு நிலையம் எந்தவித பயனுமின்றி கைவிடப்பட்டுள்ளதாக எம்பிலிப்பிட்டிய விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் மசாலா மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்கள் சந்தை தொழில் மற்றும் களஞ்சிய வளாகத்தை நடத்துவதற்காக இந்த மையத்தின் சில பகுதிகள் முப்பது வருட காலத்துக்கு பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். பின்னர் அந்த வளாகத்தில் பெருந்தோட்ட அமைச்சின் பணிகளுக்காக இருபது கோடி ரூபாய் அதிகமான செலவில் மூன்று கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. அதில் இரண்டு கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு ஒரு கட்டிடத்துக்கு நிர்மாண பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டு காடு மண்டி கிடப்பதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர். பிரான்ஸ் பிரதமர் மிஷேல் பார்னியருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையில் பெருமளவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்துள்ளனர். சர்ச்சைக்குரிய வகையில் தமது சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி பாதீட்டு திட்டத்தை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றுவதற்கு அவர் முயற்சித்தமையடுத்து எதிர்க்கட்சியினரால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டது. இதன்படி பிரான்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் ஊடாக ஆட்சி கவிழ்வது இதுவே முதன்முறையாகும். இந்நிலையில் பிரான்சின் அரசியல் உறுதியற்ற தன்மையை மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு இருநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர்.
இணையவழி மூலம் மக்களின் வங்கிக் கணக்குகளில் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாட்டில் தங்கியுள்ள பதிமூன்று வெளிநாட்டு பிரஜைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு மாதமும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவர்களுக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்சன கெகுனுவெல உத்தரவிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர்கள் மூன்று அனாமதேய நிறுவனங்களின் விசா பெற்று இலங்கைக்கு வந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர்களில் பதினோரு ஆண்களும் இரண்டு பெண்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலங்கள் வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இந்த உத்தரவு நிறைவேற்றப்படாமையால் மீண்டும் உத்தரவிடுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நீதிமன்றத்தில் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் தேங்காய்க்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ளமையை தொடர்ந்து தற்போது பல பகுதிகளில் உடைத்த தேங்காயும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சில பகுதிகளில் உடைத்த தேங்காயின் ஒரு பகுதியின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் ஒன்று தற்போது இருநூறு ரூபாய்க்கும் அதிக விலையில் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் உடைத்த தேங்காயின் ஒரு பகுதி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. தென்னாப்பிரிக்காவின் செயின்ட் பார்க் மைதானத்தில் இடம்பெறவுள்ள குறித்த போட்டி இலங்கை நேரப்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. முன்னதாக குறித்த இரு அணிகளும் மோதிய முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்கது. கலால் திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் அக்டோபர் ஆறு வரையில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியுள்ளது என அரசாங்கத்தின் பிரதம கொறடாவும் பாராளுமன்ற உறுப்பினருமான பிமல் ரத்நாயக்கா நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ரத்நாயக்கா தனது அறிக்கையில் இந்த உரிமங்களை விநியோகிப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி பத்திரங்கள் அரசியல் லஞ்சங்களுக்கு ஈடாக அரசியல் குறுக்கு வழிகளை எளிதாக்குவதற்காக வழங்கப்பட்டவை என்பதில் என்னால் தெளிவாக கூற முடியும் என ரத்நாயக்கா பாராளுமன்றத்தில் வலியுறுத்தினார். மேல் மாகாணத்தில் அதிகளவான நூற்றி பத்து அனுமதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து தென் மாகாணம் நாற்பத்தி எட்டு உரிமங்களையும் மத்திய மாகாணம் நாற்பத்தி ஐந்து உரிமங்களையும் பெற்றுள்ளது. வடக்கு மாகாணம் முப்பத்தி இரண்டு உரிமங்களையும் வடமேல் மாகாணம், ஊவா மாகாணம் தலா முப்பது உரிமங்களையும் பெற்றுள்ளன. வடமத்திய மாகாணத்தில் பதினான்கு உரிமங்களும் கிழக்கு மாகாணத்தில் இருபத்தி இரண்டு உரிமங்களும் வழங்கப்பட்டுள்ளன. வழங்கப்பட்ட மொத்த உரிமங்களில் நூற்றி எழுபத்தி இரண்டு மதுபான கடைகளில் மதுபானங்கள் சில்லறை விற்பனை செய்ய அனுமதிக்க எஃப் எல் பிரிவின் கீழ் வழங்கப்பட்டது. முழு பட்டியலையும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ரத்நாயக்கா மேலும் விவரித்தார்.
டபிள்யூ எம் மெண்டிஸ் அண்ட் கம்பெனியின் மதுபான உற்பத்தி உரிமம் இன்று முதல் தற்காலிகமாக நிறுத்தப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஐந்து தசம் ஏழு பில்லியன் தொடர்ந்து இணங்காததால் டிசம்பர் முப்பத்தி ஒருக்கு பிறகு நிறுவனம் வைத்திருக்கும் பிற உரிமங்களை இடைநிறுத்துவதற்கு வழிவகுக்கும் என்று திணைக்களம் எச்சரித்தது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணைகளின் போது இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது. டபிள்யூ எம் மெண்டிஸ் அண்ட் கோ நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ள பத்து மதுபான உற்பத்தி உரிமங்களில் எட்டு ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி பூநகரி செல்லையாத்தீவு பகுதியில் நீர்நிலையில் ஆணொருவரின் சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பூநகரி பரந்தன் வீதியில் செல்லையா வீதி பாடசாலை அருகில் நேற்றைய தினம் பிற்பகல் குறித்த சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்சவின் பெயரை பயன்படுத்தி நிதி மோசடி இடம்பெற்று வருவதாகவும் அவ்வாறு பொய்க்கூறி வருபவர்களை நம்ப வேண்டாம் என பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கேதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். மானிப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்கு சென்று வந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மானிப்பாய் போலீஸுக்கு வந்த நாங்கள். ஏன்னா எனக்கு எதிராக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டது. கடந்த காலங்களில் இவர் நாமல் ராஜபக்சன்ற பேரை சொல்லி, எங்களோட கட்சின்ற பேரை சொல்லி கணக்காக்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக, இந்த காணி பிடிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து செய்கிறது என்ற இதில் வந்து கணக்கு பேர் ஈடுபட்டிருக்கணும். ஈடுபட்டிருக்கதா குற்றச்சாட்டு இருக்கு. எங்களை பண்ணவேலா இல்லைன்னு தெரியாது. அதை பற்றி நாங்கள் எங்களோட கட்சி கட்சி கூடாக நாங்கள் ஒவ்வொரு ஆக்கள்கிட்ட வீட்டை போய் நாங்கள் விசாரிக்கிறோம். நாங்கள் அப்படி வந்து எங்களுக்கு சொல்கிற ஆக்கள்கிட்ட போய் வீடுகளுக்கு போய் நான் விசாரிக்கிறோம். நான் அப்படி ஒரு வீட்டுக்கு போன சம்மந்தமாக தான் எனக்கு ஒரு முறைப்பாடு வந்திருந்தது. அந்த முறைப்பாட்டு வந்து இவர் நான் பொறுப்பதிகாரியோட காய்ச்சினா காய்ச்சி அவருக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன். நான் என்ன காரணத்துக்காக போனான், அந்த மக்கள் எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சொன்னவே இருந்ததை நான் பொறுப்பாதிகாரி அவர்களுக்கும் நான் என்னுடைய வாக்குமூலத்தையும் வந்து போலீஸுக்கு வந்து நான் முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஆறு மணி நேரமாக இவ்வளவு நேரம் இங்கே இருந்து இது கொடுத்துட்டேன். அது இல்லை பிரச்சனை. நாங்கள் வந்து எப்பயும் வந்து நீதிக்கு தலை வணங்குவோம். போலீஸ் அதிகாரிகள் எப்போ கூப்பிட்டா நாங்கள் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுப்போம். அவர்கள் வந்து அவர்கள் கட கடமையை செய்கிறார்கள், நாங்கள் அதுக்கு முதல் முழு ஒத்துழைப்பும் கொடுப்போம். அது இல்லை பிரச்சனை. எங்களோட கட்சின்ற பேரை சொல்லி இந்த பிழையான விடயங்களில் ஈடுபடுறதில் வந்து எதிராக வந்து மக்கள் முறைப்பாடு பண்ணுங்க, போலீஸுக்கு போய் நீங்கள் முறைப்பாடு பண்ணுங்க. அப்படி வந்து உங்களுக்கு பயமாக இருந்தாலோ எதாக இருந்தால் எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டுங்க. இனியும் வந்து என்ன இதுவரைக்கும் வந்து கட்சியில் பேரை சொல்லி கணக்காக்கள் ஒரு சிலர் தவறான இதில் வந்து ஈடுபட்டிருக்கலாம். அதில் வந்து நாங்கள் நிப்பாட்டுவோம். ஏன்னா நாங்கள் வந்து முழு நேர அரசியல் இனி வந்து யாழ்ப்பாணத்தில் தொடங்கி இருக்கிறோம். போன போன தேர்தலில் எங்களோட பின்னடைவுக்கு ஒரு காரணம் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளாக இருக்கலாம். அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து நாங்கள் களையணும். அதுவும் வந்து என்னுடைய பொறுப்பாக இருக்குது. அதனால தான் நான் அந்த அந்த மாதிரி விடயங்களை தான் தேடி தேடி போய் அந்த மக்களுக்கு அந்த தெளிவூட்டலை கொடுக்குறோம். இது நாமல் ராஜபக்சவோ எங்களோட கட்சியோ மற்றவர்களோ இந்த மாதிரி விடயங்களை வந்து ஈடுபட சொல்லி யாருக்கும் சொல்கிறது இல்லை. எங்களோட கட்சி கட்சியில் இருக்கிறார்களோ கட்சியில் எங்களோட நாமல் ராஜபக்ச படங்களை போட்டோ அவரை அவையிட்ட விட படங்களை போட்டோ சொல் வந்து அவையில நீங்கள் போய் காணி எப்படி இங்கோ கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்கொண்டு யாருக்கும் சொல்கிறது இல்லை. அப்படி வந்து யாராவது செஞ்சால் நீங்கள் நீங்கள் போலீஸில் போய் முறையிடுங்க. அப்படி வந்து போலீஸில் உங்களுக்கு முறைப்பாடு எடுக்காட்டிக்கு எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அதுக்கான முழு உதவியை வந்து நாங்கள் செய்வோம். இது ஒரு முதல் கட்டம் மட்டும்தான். நான் வந்து இன்னும் வந்து இன்னும் கிடக்க.
ஜேவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்தியினர் மாகாண சபை தொடர்பாக அண்மையில் வெளியிட்டு வரும் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஊடக அறிக்கை ஒன்றில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் வெளியிட்டுள்ளார். அவரது அறிக்கையில் முழு விவரமாக ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மாகாண சபை முறைமைகள் பாதுகாக்கப்படும் என்றும் அதற்காக தேர்தல் விரைவாக நடத்தப்படும் என்றும் அதில் உள்ள அதிகாரங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதியினாலும் அவருடன் இருக்கக்கூடிய ஏனைய கட்சி உறுப்பினர்களாலும் பிரச்சாரம் செய்யப்பட்டது. வேறு பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் மேற்கண்ட உறுதிமொழியானது முக்கியத்துவமானதும் முதன்மையானதும் ஆகும். புதிதாக வந்திருக்கக்கூடிய அனுர அரசாங்கமானது இனவாதம், மதவாதம் போன்றவற்றுக்கு இந்நாட்டில் இடமில்லை என்று கூறுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அவர்களுக்கு கிடைத்த பார்லமென்ற ஆசனங்களை கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் இனவாதம் ஒழிக்கப்பட்டது விட்டது என்ற சாரப்படமும் பேசுகின்றனர் என்றார்.
கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பான சில கருத்துக்கள் அரசு தரப்பால் முன்வைக்கப்படுகின்றது. முக்கியமாக ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் டி சில்வா அவர்கள் பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயம், அது அரசியல் சாசனத்திலிருந்து இல்லாதொழிக்கப்பட வேண்டும், புதிய அரசியல் சாசனம் வரும் பொழுது அது இல்லாமல் போகும் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். புதிய அரசியல் சாசனம் வருகிற பொழுது பழைய அரசியல் சாசனம் இல்லாமல் போவது வழமையானது. ஆனால் பதிமூன்றாவது திருத்தம் என்பதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய செயலாளர் அல்லது ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த பதிமூன்றாவது திருத்தத்துக்கு பதிலாக அதிலும் விட மேம்பட்ட ஒரு தீர்வை தமிழ் மக்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்களா என்பது முதலாவது கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் மக்களினுடைய தீர்வு தொடர்பாக இதுவரையும் ஜேவிபியை சார்ந்த ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது அவர்களுடைய முக்கியஸ்தர்களோ தமிழ் மக்களுடைய தீர்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இதுவரை அவர்கள் எதுவும் தெரிவித்தது கிடையாது.
ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா கூட பதிமூன்றாவது திருத்தத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று கூறுகிறாரே தவிர அதற்கு பதிலாக என்ன ஏற்பாடுகளை அதில் கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் கூட மறுத்துவிட்டார். அது காலம் வரும் பொழுது கூறலாம் என்ற ஒரு கருத்தை தான் கூறுகின்றார்கள். இங்கே முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினை தொடர்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிரகாரம்தான் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த பதிமூன்றாவது திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒப்பந்தம் வந்தது. எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி எட்டாம் ஆண்டு பதிமூன்றாவது திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் யுத்தத்துக்கு பிற்பாடு வந்த எந்த ஜனாதிபதிகளும் இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அக்கறையோடு செயற்பட்டதாக இல்லை. எங்கள் எல்லோருக்கும் தெரியும், வடக்கு மாகாண சபை என்பது ஒரே ஒரு முறைதான் அந்த மாகாண சபையினுடைய தேர்தல் நடைபெற்றது. அதுக்கு பிற்பாடு இப்பொழுது ஏழு வருஷமாக மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் இந்த பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு
யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்தில் டெங்கு நிலவரம் தொடர்பாகவும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
தற்போது எமது பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் மூன்று வகையான தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதலாவதாக நீர் உணவு மூலம் பரவக்கூடிய நோய்கள், இரண்டாவதாக நுளம்புகள் மூலம் பரவக்கூடியது, மூன்றாவது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள். முதலாவது பிரிவை எடுத்துக்கொண்டால் இந்த நீர் உணவு மூலம் பரவுகின்ற நோய்களிலே வயிற்று வயிற்றோட்டம், வயிற்றுளைவு, நெருப்பு காய்ச்சல், செங்கமாரி ஏ போன்ற நோய்கள் இந்த உணவு நீர் மூலம் பரவக்கூடியன. இந்த நோய்களை நாங்கள் தடுப்பதற்காக எங்களுடைய நீர் மூலங்கள், குறிப்பாக அந்த குடிநீருக்காக நாங்கள் நீரை பெற்றுக்கொள்கின்ற நீர் மூலங்களை துப்புரவாக்கி கொள்ள வேண்டும். இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது பெரும்பாலான நீர் குடிநீர் பெறுகின்ற நீர் மூலங்கள், பொதுவாக எங்களுடைய கிணறுகள் வெள்ள நீரினால் அசுத்தமாகி இருக்கலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே இந்த கிணறுகள் துப்புரவாக்கி இறைக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக எல்லா கிணறுகளுக்கும் கட்டாயமாக குளோரின் ஒரு கிரமமான அடிப்படையிலே இடப்பட வேண்டும்.
மூன்றாவதாக, இந்த காலப்பகுதியிலே எல்லா பொதுமக்களும் கட்டாயமாக கொதித்து ஆறிய நீரை பருக வேண்டும். ஏனென்றால் இந்த நீர் இந்த காலப்பகுதியிலே குடிநீர் குறிப்பாக அசுத்தமாகி இருக்கலாம். அதன் மூலம் நீர் மூலம் பரவக்கூடிய நோய்கள் பரவலாம். எனவே கட்டாயமாக அனைவரும் இந்த காலப்பகுதியிலே கொதித்து ஆறிய நீரை பருக வேண்டும். இரண்டாவதாக, உணவு மூலம் பரவுகின்ற நோய்களை தடுப்பதற்காக சமைத்த உணவை எப்போதும் மூடி வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உணவு மூலம் பரவுகின்ற நோய்கள் பொதுவாக ஈக்கள் அல்லது இலையான்கள் மூலம் பரவும். எனவே சமைத்த உணவை எப்போதும் மூடி வைக்க வேண்டும். இரண்டாவதாக, சமைத்த உணவை மதியத்துக்கு சமைத்த உணவை நாங்கள் இரவிற்கு உண்கின்ற போது மீண்டும் ஒரு தடவை சூடாக்கிய பின்னரே உண்ண வேண்டும். அடுத்ததாக, இந்த காலப்பகுதியில் மிக முக்கியமானது இந்த கை கழுவுதல். அதாவது கைகள் மூலம்தான் பெரும்பாலான இந்த தொற்றுக்கள் உணவு அல்லது நீர் மூலம் பரவுகின்ற நோய்கள் பரவுவது. எனவே இந்த கைகளை நாங்கள் உணவு உட்கொள்ள முன்னர் அல்லது
வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்களுக்கு சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதம தொழில்நுட்ப ஆலோசகர் தோமஸ் கிரிங் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று காலை இடம்பெற்றது. கடந்த காலத்தில் வடக்கு மாகாணத்தில் I L O அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தொடர்பில் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் அடுத்த ஆண்டுடன் முடிவுக்கு வர உள்ளதாகவும் ஆலோசகர் தோமஸ் கிரிங் அவர்களால் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு வடக்கு மாகாண சபையால் வழங்கப்பட்ட ஒத்துழைப்புகளுக்கு ஆளுநர் நன்றி கூறினார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு உலக வங்கியின் உதவிகள் வழங்கப்படும் என உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் தெரிவித்தார். உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கத்துக்கு வாழ்த்து தெரிவித்த உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களுக்கும் எதிர்காலத்திலும் அவ்வண்ணமே முன்னெடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். பாலஸ்தீனியர்கள் மீது கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பது பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த தாக்குதலில் எண்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவின் மத்திய பகுதியில் உள்ள எதிரிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள ஆளில்லா விமான தாக்குதலில் நான்கு சிறுவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை காசாவின் வடபகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் உயிரிழக்கும் நிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மருத்துவமனையை இலக்கு வைத்து இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வருடம் ஆரம்பமாகும் ஸ்ரீபாத ஜாத்திரை காலத்தில் மதுபானங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கொண்டு வரும் நபர்கள் மற்றும் குழுக்களை கைது செய்வதற்காக விசேட நடவடிக்கைகள் திட்டமிட்டுள்ளதாக ஹட்டன் போலீஸ் அத்தியட்சர் பிரதீப் வீரசேகரா தெரிவித்துள்ளார். ஸ்ரீபாத யாத்திரை ஒரு புனிதமான பயணம், சுற்றுலா அல்ல என்றும் பார்வையாளர்கள் கோயிலுக்கு செல்லும் போது மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். மதுபானம் அல்லது போதைப் பொருட்களை ஸ்ரீபாத விகாரைக்கு கொண்டு வருவது ஏற்புடையது அல்ல எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் யாத்திரையின் போது மதுபானங்கள் அல்லது போதைப் பொருளை எடுத்து செல்வது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பக்தர்களின் வாகனங்களை சோதனையிட அவசர கால தடுப்புகளும் அமைக்கப்படும் என்று அவர் மதுபானம் அல்லது போதைப் பொருள் கொண்டு வருபவர்கள் யாத்திரையை தொடர அனுமதிக்க மாட்டார்கள். மாறாக காவல் நிலையங்களிலும் நீதிமன்றங்களிலும் நேரத்தை கழிப்பார்கள். இந்த பருவத்தில் அனைத்து யாத்திரிகளும் மது அல்லது போதைப் பொருள் இல்லாமல் மரியாதையுடன் ஸ்ரீபாத விகாரைக்கு வருகை தருமாறு வீரசேகர கேட்டுக்கொண்டார்.